Hello friends, welcome to Darusha Samayal. இன்றைக்கி சிவராத்திரி ஸ்பெஷல் சிறப்பான ஒரு நைவேத்தியம் தான் பார்க்க போகிறோம். நம்ம அன்னப்பிரியரான சிவபகவானுக்கு பச்சரிசியில் செய்யக்கூடிய பிரசாதங்கள் ரொம்பவே விசேஷம். அதற்காக தான் பாயாசம் உட்பட பச்சரிசிலேயே செஞ்சு அவருக்கு அன்போடு படைக்கிறோம். குறிப்பிட்டு படைக்கக்கூடிய ஒரு சில பிரசாதங்களில் ரொம்பவே ஃபேமஸான ஸ்பெஷலான ஒரு பிரசாதம் தான் அரிசி தம்பிட்டு. முக்கியமாக மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த நெய்வேத்தியத்தை படைச்சி நாம் சிவனுக்கு எந்த காலத்தில் முக்கியமாக பூஜை செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு வாண்டு சிவனை வீட்டுக்கே வர வைக்கிறதுக்காக செஞ்ச பாகுபலி சிவலிங்கம் எப்படிங்க? ஒரு சில சமயங்களில் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கிறப்போ நம்ம வாய் அடைச்சி போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு தருணம் தான் இது. உங்களுக்கு நம்ம சிவபகவான் லிங்கோத்பவர் ரூபத்தில் பார்த்தோன்னே என்ன தோணுச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் Darusha Samayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறப்போ கீழே இருக்க லைக் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்னோடய வீடியோஸ் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். பிரசாதம் செய்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான பொருள் பச்சரிசி. ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் சொல்கிற இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், பிரசாதம் அருமையாக வரும். எந்த அளவுக்கு நம்ம பச்சரிசி எடுத்தோமோ அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நிலக்கடலை அரை கப். நம்ம பச்சரிசி ஒரு கப் எடுத்தோம் அப்படின்னா நிலக்கடலை வந்து அதில் பாதி அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். இது கூட நாலாவதாக எடுக்கிற பொருள் பொட்டுக்கடலை அரை கப் அளவுக்கு அதையும் எடுத்துக்கலாம். அஞ்சாவதாக சேர்க்கக்கூடிய பொருள் எள். கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள், எந்த எள்ளாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோம் அப்படின்னா அதில் கால் கப் அளவுக்கு நம்ம எள் எடுத்துக்கலாம். முதல்ல நாம் அரிசி வெல்லம் ஒரு கப் அளவுக்கு எடுத்தோம். அதுக்கப்புறம் நிலக்கடலை பொட்டுக்கடலை அரை அரை கப் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் எள் கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். இதுதான் சரியான அளவுகள். இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அஞ்சு வகையான பொருட்களை நம்ம எடுத்துருக்கிறதுனால இதுக்கு பேர் பஞ்சகஜாய அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக நம்ம திருவண தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம நெய்வேத்தியம் சிவனுக்கு படைக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக கோகோனட்டை திருவி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. வானொலி ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சரிசி அதில் சேர்த்துடலாம். பச்சரிசியை நல்லா வறுக்கணும். அதில் இருக்க அந்த பச்சை வாசனை போய் ஓரளவுக்கு நல்லா ஃப்ளேவராக ஒரு வாசனை வரும். லைட்டாக ப்ரௌன் கலரில் பச்சரிசி கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நம்ம பச்சரிசி நல்லா வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா அரைச்சி நம்ம உருண்டைகள் செய்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து உபவாசம் இருக்கிறது ரொம்பவே விசேஷம். சிவராத்திரி அன்னைக்கு காலம்பராக எழுந்து நீராடிட்டு லிங்கம் ரூபத்தில் சிவபகவான் இருந்தால் சின்னதாக தண்ணியை மட்டும் ஊற்றி சின்னதாக ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூ பழம் வச்சு நைவேத்தியமாக படைச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த விரதத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். காலம்பரம் நிறைய வேலைகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால வெறும் பூ பழம் மட்டுமே சாமிக்கு வச்சா தாராளமாக ஏற்றுப்பாங்க, தப்பு கிடையாது. இப்போ நம்ம அரிசி வந்து நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, வாசம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், நல்லா ஆறட்டும். அடுத்தது மிதமான சூட்டில் பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு நிறைய பேர் அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலில் போய் விளக்கு ஏற்றுவாங்க. குலதெய்வம் கோயில் இருட்டாக அடையக்கூடாது, நல்ல வெளிச்சமாக பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு முறை தான் இது. சிவனில் பாதி அம்பாள். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயில் வந்து அம்பாள் சம்மந்தப்பட்ட ஒரு கோயிலாக தான் இருக்கும். அப்பனை தரிசிக்கும் போது அம்மாளையும் தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முறை. மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க முடியாதவங்களும் விரதம் இருக்க முடியாதவங்களும் கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் செஞ்சிடுங்க. நாலு கால பூஜையில் ரொம்பவே சிறப்பான ரொம்பவே விசேஷமான ஒரு காலம் பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும். ஒரு காலத்தில் நீங்கள் கண் விழிச்சிருந்தாவே போதும், உங்களுக்கு சிவராத்திரி அன்னைக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக வந்து சேரும். இப்போ நம்ம பொட்டுக்கடலை வறுபட்டுருச்சு, இதை ஆல்ரெடி வறுத்த அரிசியோடு சேர்த்து ஆற விட்டுடலாம். இப்போது நிலக்கடலையை எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி ரோஸ்டட் நிலக்கடலை அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மிதமான சூட்டில் வறுத்துக்கலாம். இதே இது வந்து பச்சை நிலக்கடலை அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வறுத்தா கரெக்டாக இருக்கும். பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் தன்னிலை அடைந்த சிவபகவானுடைய லிங்கோத்பவர் காலம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு காலத்தில் நீங்கள் கண்ணை முழிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிவராத்திரி அன்னைக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கடலை இப்போ வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எள்ளை சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு எள்ளை வறுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் தீய ஆரம்பிச்சிடும். நமக்கு எள்ளு நல்லா வறுபட்டு பொரிஞ்சு ஓரளவுக்கு வரணும். நல்லா கம கமன்னு வாசனை வரும். இந்த பதினொன்றுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் இந்த காலத்தில் நம்ம வீட்டில் லிங்கம் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள நம்ம காய விட்டுறக்கூடாது. ஜலத்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும். சின்னதாக ஒரு வில்வம் ஒரு பிரசாதம் கண்டிப்பாக படைச்சி சாமியை கும்பிட்டே ஆகணும். நம்ம எள்ளை வறுபட்டுருச்சுனால அதை நம்ம ஆற வச்சாச்சு. இப்போது தேங்காய் தேங்காய் பூ திருவிழா இந்த மாதிரி நம்ம வறுத்து பிரசாதத்தோடு சேர்க்குறப்போ அதோட சுவையே அருமையாக இருக்கும். தேங்காவை நம்ம அப்படியே பச்சையாக சேர்த்தோம் அப்படின்னா நம்ம உபவாசம் இருக்கிற அன்னைக்கு நம்மளால் சாப்பிட முடியாது பிரசாதத்தை, மறுநாள் தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி நம்ம தேங்காவை வறுத்து அதுக்கப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வரைக்கும் தாராளமாக இருக்கும். அதனால தான் வறுக்கிறோம். நல்லா உதிரி உதிரியாக தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருந்தாலே அதை சேர்த்துடலாம். இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம்.
இதில் வந்து வெல்லத்தோட கன்சிஸ்டன்சி வந்து வெள்ளை பாகோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் பிரசாதம் வந்து அந்த உருண்டைகள் வந்து நமக்கு இறுகாது. ரொம்ப திக்காக செஞ்சோம் அப்படின்னா இறுக ஆரம்பிச்சிரும். வெல்லம் கரையட்டும், அதுக்குள்ளே நம்ம அரைச்சிடலாம். அரிசியும் பொட்டுக்கடலையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம், அது தனியாக அரைக்க போகிறோம். அதை அரைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம நடக்கடலையும் எள்ளும் சேர்த்து அரைக்க போகிறோம். தேங்காய் வந்து நம்ம அப்படியே தான் சேர்த்துக்க போகிறோம். முதல்ல நாம் இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு உருண்டைகள் பிடிச்சி சாப்பிட்றப்பவும் நல்லாயிருக்கும், படைக்கிறப்பவும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எள்ளும் நடக்கல்லையும் சேர்க்குறப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எள்ளு நடக்கல்ல சேர்த்து அரைச்சிடலாம். முதலையே நடக்கடலையும் எள்ளும் நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சில சமயம் அரிசி வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைப்படாது. அதுக்காக தான் முதல்ல அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை சேர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, எடுத்தோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வருது. இதே இது நம்ம நடக்கடலையும் எள்ளும் சேர்த்துருக்கோம், இருந்தாலுமே நமக்கு உதிரி உதிரியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம வெல்லமும் நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக தொட்டோம் அப்படின்னா கையில் வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டணும், அவ்வளோதான். அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போது ஏலக்காய் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நம்ம வறுத்த தேங்காயும் இதில் சேர்த்துடலாம். வெள்ளைப்பாகை ஃபில்டர் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம், அப்போ தான் தூசி இருக்காது. நம்ம சேர்த்த குவான்டிட்டி வந்து கரெக்டாக இருக்கும். இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம கலந்து விட கலந்து விட அந்த அரிசி வந்து அந்த வெள்ளைப்பாகை வந்து உறிஞ்சிட்டே இருக்கும். கடைசியாக இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். கரெக்டான அளவுகளோட தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சினால நம்ம அரிசி தம்பிட்டு உருண்டை வந்து ரொம்ப இறுக்கம் கொடுக்காது. இதே இது நம்ம பாகு மாதிரி காய்ச்சணும் அப்படின்னா ரொம்ப இறுக்கம் கொடுத்து கடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெய்வேத்தியம் சாமிக்கு நம்ம படைக்கிறோம் அப்படின்றதுனால ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதையும் கலந்து நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். வெறும் கையில் நம்ம இந்த மாதிரி தொட்டோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து ஒட்டக்கூடாது. இப்போ நம்ம உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சி. எந்த சைஸில் நமக்கு வேணுமோ அந்த சைஸில் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, அழகு போல் நம்மளோட அரிசி தம்பிட்டு பிரசாதம் நெய்வேத்தியம் ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி குட்டி குட்டியாக எல்லா மாவையும் அழகான உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். விருப்பத்தோடையும் பாசமாகவும் படைக்கக்கூடிய எல்லா பிரசாதங்களையும் சிவபகவான் விரும்பி ஏற்றுப்பாங்க. ரொம்ப சுலபமாக ஈஸியான மெத்தடில் ரொம்ப கம்மியான டைமில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அஞ்சு எழுத்து மந்திரத்தை கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இந்த சிவராத்திரியை சிறப்பாக கொண்டாடி சிவனருள் பெற்று எல்லாரும் நல்லா இருக்க என்னோட பிரார்த்தனைகள்.